அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ததாஸ்து என்றால் என்ன தெரியுமா என்ற தலைப்பில் நாம் சில விஷயங்களை தெரிஞ்சு கொள்ள போகிறோம். நம் முன்னோர்கள் நமக்கு சூட்சுமமாக நிறைய நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் எப்போதும் பாசிட்டிவான வார்த்தைகளை பேச வேண்டும் என்பது. ததாஸ்து என்றால் அப்படியே ஆகட்டும் என்று பொருளாகும். இதை பற்றி விரிவாக இந்த பதிவில் காண்போம். நம் வீட்டில் எப்போதுமே ஒரு தேவதை நம்மை சுற்றி இருந்து கொண்டே இருக்கும். நாம் எதை சொன்னாலும் உடனே ததாஸ்து என்று சொல்வதே அதனுடைய வேலையாகும். அதாவது அப்படியே ஆகட்டும் என்று சொல்வதே அந்த தேவதையின் விதிக்கப்பட்ட வேலையாகும். அதனால்தான் நம் வீட்டில் எப்போதுமே மங்களகரமான வார்த்தைகளை பேச வேண்டும் என்று சொல்கிறார்கள். எப்போதும் பாசிட்டிவான நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துவது குடும்பத்திற்கு நன்மையை தரும். உதாரணத்திற்கு யாராவது தெரிந்தவர்கள் ஒரு பொருளை நம்மிடம் கடனாக கேட்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த பொருள் நம்மிடம் இல்லை அல்லது அந்த பொருளை கொடுக்க நமக்கு மனம் இல்லை என்றால் உடனே என்னிடம் இல்லை என்று சொல்லக்கூடாது. அவ்வாறு நாம் சொல்லும்போது அப்படியே ஆகட்டும் என்று அந்த தேவதை ஆசீர்வதிக்கும் போது அவ்வாறே நடந்துவிடும். எனவே எங்களிடம் அந்த பொருள் நிறைய இருந்தது, தற்போது திரும்பவும் வாங்கி வர வேண்டும் என்று சொல்ல வேண்டும். யாரேனும் பணம் கடன் கேட்டால் அது உங்களிடம் இல்லை என்றால் உங்களுக்கு தரும் அளவிற்கு என்னிடம் மிகுதியாக பணம் வந்து சேர வேண்டும் என்று சொல்வது நல்லதாகும். இவ்வாறு நல்ல பாசிட்டிவான வார்த்தைகளை தேர்வு செய்து பேசும்போது நம் வீட்டிற்கு மேலும் செல்வம் வந்து சேரும். அதை விடுத்து இல்லை என்று கூறுவதால் இருப்பதும் இல்லாமல் போய்விடும். இதற்காகத்தான் எப்போதும் நல்ல மங்களகரமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்று பெரியவர்கள் கூறினார்கள். நாம் பேசும் வார்த்தைகளில் இருந்து வரும் பாசிட்டிவான அதிர்வலைகள் நம்மையும் நம் குடும்பத்தையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். இனி நீங்களும் உங்கள் வீட்டில் இல்லை என்று சொல்லாமல் பாசிட்டிவாக பேசுவதற்கு முயற்சித்து பாருங்களேன். வாழ்க்கையில் மேன்மையடைந்து வளமாக இருக்கலாம். பாசிட்டிவாக வீட்டில் எப்பொழுதும் இருக்கும் பொழுது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நன்றாகவே இருக்கும் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.